நன்றாக நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அதை தாண்டி நம்முடைய மீனவ சொந்தங்கள் இருக்கிறேன். மீனவ சொந்தங்களுக்கு நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்த பிறகுதான் முதன் முதலாக மீனவ சொந்தங்களுக்கு தனித்துறை, தனி அமைச்சகம். இத்தனை நாளா மீனவர்கள் யாராச்சும் மதிச்சாங்களாங்க ஐயா? இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல மீனவர்களுக்காக தனி அமைச்சகம், அதனுடைய இணையமைச்சராக நம்முடைய அண்ணன் முருகன் அவர்களை போட்டிருக்கிறாங்க. முன்னாள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் அண்ணன் முருகன் அவங்க இருக்கிறாங்க. எவ்வளவு திட்டங்கள் மீனவ சொந்தங்களுக்காக நீங்க பாருங்க. மத்ஸ்ய சம்பதா திட்டம்னு ஒரு திட்டம்ங்க. தமிழ்நாட்டுல மட்டும் ரெண்டு வருஷத்துல இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இருபத்தி மூன்று வரை அறுநூத்தி பதினேழு கோடி திட்டங்களுக்கு ஒப்புதல் வழங்கப்பட்டிருக்கிறது. ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு கோடி ரூபாய் உள்கட்டமைப்பு நிதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. விவசாயிகளுக்கெல்லாம் கிசான் அட்டை போல நம்முடைய மீனவ சொந்தங்களுக்கு மீனவ விவசாய அட்டை ஒரு லட்சத்தி எண்பத்தி நான்காயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ஏழு மீனவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. மீன்பிடி துறைமுகங்களுக்கு ஆயிரத்தி நானூத்தி அறுபத்தி நாலு கோடி ரூபாய் கொடுக்கப்பட்டிருக்கிறது. மீனவர் நலனுக்காக பாரத பிரதமர் அவர்கள் உங்களோடு நின்று கொண்டிருக்கின்றார்.